ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா gpmuthu மாமாவுக்கு தான். gpmuthu மாமா ஐடியில ஒரு வீடியோ பார்த்தேன். கையிலையும் கால்லையும் அடி அடி விழுந்த மாதிரி வீடியோ போட்டிருந்தாரு. ஆனா அந்த வீடியோ பார்த்தா எனக்கு வேற மாதிரி தோணுது, உங்களுக்கு எப்படி தோணுன்னு தெரியல. அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. முடிஞ்சா இந்த வீடியோவுக்கு வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க, எப்படி அடிபட்டிருக்கும் அப்படிங்கறத பத்தி. ஆனா அநேகமா நாய்கிட்ட இருந்து பிஸ்கட்டை கிஸ்கட்டை புடுங்கி அது விரட்டி கீழே கீழே விழுந்துட்டாரா என்னன்னு தெரியல. அப்படியா இருக்கலாமோ இல்ல இப்படியா இருக்கலாமா? யார் செவரையும் குதிச்சு தாண்ட தாண்ட போறேன்னு கீழே விழுந்துட்டாரா என்னன்னு தெரியல. கரெக்டா கையிலே முட்டிலேயே மட்டும் அடி வாங்கியிருக்கு. மூஞ்சில அடி இல்ல, வேற முதுகுல அடி இல்ல, உடம்புல அடி இல்ல, எங்கேயும் அடி இல்ல. ஏதோ சம்திங் இருக்கு. சரி, அது இருக்கட்டும். அந்த சம்திங் வந்து முடிஞ்ச இந்த வீடியோ கமெண்ட் பண்ணுங்க, எதனால அடி அடி வாங்கியிருப்பாரு, அடி உளுந்திருக்கும், எதனால காயம் வந்திருக்கும் அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. அது சரி. சனியன் சக்கரை பேப்பர் ஐடி ஏன் ஏன் இந்த அநியாயம் பண்ற? சனியன் சக்கரை, நீ திருந்தவே மாட்டியா? எப்ப பார்த்தாலும் ஒண்ணு gpmuthu மாமா கூட, இல்ல வணக்கம்டா மாப்பிள்ள மாமா கூட, இல்ல ஆலங்குளத்து கணேசன் கூட, எல்லாம் அந்த பாத்ரூம்ல உட்கார்ந்த மாதிரி, இல்ல நின்னுட்டு ஆடுற மாதிரி, இல்லைன்னா படுத்து உறங்குற மாதிரி எடிட் பண்ண. என்னடா மனுஷன் நீ எல்லாம்? கொஞ்சம் அறிவே இல்லையா உனக்கு? எத்தனை திருப்ப சொன்னாலும் கேட்கறது இல்ல.